வாரும் எந்தன் இயேசுவே, கண்ணுக்குள்ளே வாரும் எந்தன் ஜீவனே, நெஞ்சுக்குள்ளே வாரும் எந்தன் இயேசுவே, கண்ணுக்குள்ளே வாரும் எந்தன் ஜீவனே. தேனான உன் நினைவில் தேடி வரும் சங்கீதமே, பாடாத நாவும் உன்னை பாடவே. தேனான உன் நினைவில் தேடி வரும் சங்கீதமே, பாடாத நாவும் உன்னை பாடவே. நெஞ்சுக்குள்ளே வாரும் எந்தன் இயேசுவே, கண்ணுக்குள்ளே வாரும் எந்தன் ஜீவனே, நெஞ்சுக்குள்ளே வாரும் எந்தன் இயேசுவே. தீராத ஆவல் உன்னை தேடச் சொல்லுதே, தேடச் சொல்லுதே, தேடச் சொல்லுதே. வாராத உந்தன் வாசல் நாடச் சொல்லுதே, நாடச் சொல்லுதே, நாடச் சொல்லுதே. இருதயங்களில் இருந்து சுமையெல்லாம் உன் சுகமாக்கினாய். மகிழ்ச்சியில் அமைதியை தந்திடும் எந்தன் தந்தையாகினாய். உன்னை தேடும் உள்ளம் ஒட்டிக்கொள்ளும் உன்னிலே, உன்னை பாடும் உள்ளம் வாழும் இந்த மண்ணிலே. உன்னை தேடும் உள்ளம் ஒட்டிக்கொள்ளும் உன்னிலே, உன்னை பாடும் உள்ளம் வாழும் இந்த மண்ணிலே. நெஞ்சுக்குள்ளே வாரும் எந்தன் இயேசுவே, கண்ணுக்குள்ளே வாரும் எந்தன் ஜீவனே, நெஞ்சுக்குள்ளே வாரும் எந்தன் இயேசுவே.
வானத்தின் மழைத்துளி மண்ணை தேடுதே, மண்ணை தேடுதே, மண்ணை தேடுதே. ஞானத்தின் நீரை போலே விண்ணை தேடுதே, விண்ணை தேடுதே, விண்ணை தேடுதே. வேகமாய் பிறந்து நீ அருளை பொழியும் மன்னலாகினாய். வேகமாய் வந்து நீ தேவிதா உணவின் சுவையாகினாய். உன்னை தேடும் உள்ளம் ஒட்டிக்கொள்ளும் முன்னிலே, உன்னை பாடும் உள்ளம் வாழும் இந்த மண்ணிலே. உன்னை தேடும் உள்ளம் ஒட்டிக்கொள்ளும் முன்னிலே, உன்னை பாடும் உள்ளம் வாழும் இந்த மண்ணிலே. நெஞ்சுக்குள்ளே வாழும் எந்தன் இயேசுவே, கண்ணுக்குள்ளே வாழும் எந்தன் ஜீவனே. நெஞ்சுக்குள்ளே வாழும் எந்தன் இயேசுவே, கண்ணுக்குள்ளே வாழும் எந்தன் ஜீவனே. தேனான உன் நினைவில் தேடி வரும் சங்கீதமே, பாடாத நாவும் உன்னை பாடவே. தேனான உன் நினைவில் தேடி வரும் சங்கீதமே, பாடாத நாவும் உன்னை பாடவே. நெஞ்சுக்குள்ளே வாழும் எந்தன் இயேசுவே, கண்ணுக்குள்ளே வாழும் எந்தன் ஜீவனே. நெஞ்சுக்குள்ளே வாழும் எந்தன் இயேசுவே.
ஆடுறான், பாடுறான், குடிக்கிறான், எப்படி வாழன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்க பாட இஷ்டத்துக்கு வாழ்றாங்க. கடவுள் எங்க இருக்க? என்கிட்ட எல்லா பண வசதி இருக்குது, கடவுளை தேடணும் எனக்கு அவசியமே இல்லைன்னு ஒரு கூட்டம் அப்படி அலையுது. ஒரு கூட்டம் எங்க குடும்பத்துல பிரச்சனை அது இது வந்துட்டு கடவுள் எங்க இருக்கிறார் தேடிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு சிலர் கண்டுபிடிக்கக்கூடிய பாதையில இருக்கிறாங்க. இப்ப நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு மனுஷனை பிடிப்பது எதுக்கு? அவருடைய பாதத்துல, ஆண்டவருடைய பாதத்துல கொண்டு வந்து சேர்ப்பதற்காக நம் ஒவ்வொருவரையும் ஞானஸ்தானம் பெற்ற ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு ஒரு அழைப்பினை கொடுக்கிறார். நீங்களும் அன்னைக்கு பேதுருவை பத்தி சொன்னாரு, நம்மளை பத்தி சொல்றாரு, மனுஷனை பிடிச்சிட்டு வரணும். எதுக்கு பிடிச்சிட்டு வரணும்? ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அதன்படி நடக்கிறதுக்கு, ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்வதற்காக, கடவுளை கண்டுபிடிக்கிறதுக்காக. சரி, நம்ம பிள்ளைகிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். கேட்கட்டா கேள்வி? ரெடியா? ம். நீங்க கடவுளை தேடி இருக்கீங்களா எப்பமாவது? ஆ, எங்க தேடி இருக்கீங்க? கடவுள் முன்னால் வந்து பேசியிருக்கிறாரா?
கடவுள் நம்ம ஒவ்வொரு நாளும் யார் மூலமாவது என்ன செய்வாரா வந்து பேசிக்கிட்டு இருப்பார். ஒவ்வொரு கல்வாரி திருப்பலையும் நம்மளோட வந்து சந்திச்சுட்டு போறாரு. எப்படி? இறை வார்த்தையின் மூலமாக நமக்கு நல்ல அறிவுரைகள் எப்படி வாழ வேண்டும் சொல்றாரு. ரெண்டாவது நற்கருணை வடிவத்துல கிறிஸ்துவின் சரீரம் சொல்லும் பொழுது ஆமேன்னு சொல்லி யாரை உட்கொள்றோம்? கடவுளை நற்கருணை உருவத்துல ஆமேன்னு சொல்லி உள்ள ஏற்றுக்கிறோம். அப்ப நம்மளை சந்திச்சு போயிட்டு இருக்காரு. அதை நம்ம உணரணும். அது புதிய அனுபவம். அதனால உங்களுக்கு ஒரு கதை தெரியும் நினைக்கிறேன். ஆஹ் நம்ம சின்ன பையனை தூங்கிறாதீங்க. என்ன, ஆஹ் ஒரு சின்ன பையன் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையனை வச்சுக்கிறோமே, ஒரு கதை தான். அந்த பையனுக்கு ஒரு கடையில போய், ஐயா ஐயா என்கிட்ட ஒரு ரூபா இருக்கு. எவ்வளவு இருக்கா? ஆஹ் ஒரு ரூபா எப்படி இருக்கும்? பெருசா இருக்கும், சிறுசா இருக்குமா, வட்டமா இருக்குமா? ஆஹ் என் பிள்ளைக்கு நல்லா தெரியுது. ஒரு ரூபா வச்சுக்கிட்டு கடையில போய், நீங்க உங்களுக்கு ஒரு ரூபா வச்சு என்ன வாங்குவீங்க கடையில போய்? மிட்டாய் வாங்குவீங்க. வேற வேற என்ன வாங்குவீங்க? முட்டை மட்டும் தான் வாங்குவீங்களா? பிஸ்கட்ல வாங்க மாட்டீங்களா? ஆ சரி, ஓ பொரி வாங்குவீங்க. என்னென்னமோ வந்திருக்கேன், சாக்லேட் என்னெல்லாமோ வந்திருக்கேன். இந்த பையன் என்ன செஞ்சானா, கடையில் ஏறி, ஐயா என்கிட்ட எவ்வளவு இருக்கு? ஒரு ரூபா தான் இருக்கு. ஒரு ரூபாய்க்கு கடவுளை கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். என்ன கேட்டாங்க? கடவுளா? ஏடா இங்க பிஸ்கட் இருக்கு, சாக்லேட் இருக்கு, இது இருக்கு, இங்க வந்து என்ன கேட்கிறேன்? கடவுள்லாம் இங்க இல்ல, சாக்லேட் முட்டாய் வேணும் வாங்க, இல்லைன்னா வெளியே போ அப்படின்னு பார்த்து விட்டாராம். இப்ப இந்த கடையில கிடைக்க முடியல. அடுத்த கடைக்கு போய் என்ன செஞ்சானா, ஐயா ஐயா கடைக்காரரே எனக்கு என்ன வேணும்? ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு என்ன வேணும்? கடவுள். கடவுளை கடையில கேட்டானாம். இங்க எப்படி ஒவ்வொரு கடை கடையா போய் கிடைக்கவே இல்லையா. கடைசியா நினைச்சேன் அந்த சின்ன பையன், உங்களை மாதிரி அழகான குட்டி பையன், சரியா? அவன் என்ன செஞ்சான், அந்த பெரிய சின்ன கடையில கிடைக்கலன்னு சொல்லிட்டு எங்க போனானா பெரிய கடை, ஸ்மார்ட் ஸ்மார்ட் பஜார் சொல்லுவாங்க, என்ன பெரிய மால் இருக்க பெரிய கடையில் நிறைய டிவி ஃப்ரிட்ஜெலாம் விற்கக்கூடிய அங்க கடை. அங்க போனா ஒரு ரூபாய்க்கு என்ன கிடைக்கும்? எனக்கு என்ன கிடைக்கும்? கடவுள் கிடைக்கும். பெரிய கடையில அங்க முதலாளி கூப்பிட்டு, ஐயா இவனே குட்டையா இருக்கான், முதலாளி பெரிய டேபிள உட்காந்து கணக்குல இந்த பைசா வாங்கி போட்டு இருக்காரு. என்னடா வேணும் உனக்கு? என்கிட்ட ஒரு ரூபா இருக்கு. எவ்வளவு இருக்கா? ஒரு ரூபா இருக்கு. எனக்கு என்ன வேணும்? கடவுள் வேணும். உனக்கு என்ன பைத்தியமா? இவ்வளவு ஜாமா இருக்கு, டிவி ஃப்ரிட்ஜு அது இது வச்சிருக்கேன், அதெல்லாம் வாங்காம ஒரு ரூபாய்க்கு கடவுளை கேட்கிறியா? கடவுள் கிடையாது, வேலையை போங்க. இல்லை எனக்கு எப்படியாவது கடவுள் கொடுத்தாலும் அந்த கடையை விட்டு போவேன். சின்ன சின்ன கடையெல்லாம் கேட்டு பார்த்தேன், அங்க எனக்கு என்ன கிடைக்கல? கடவுள் கிடைக்கல. உங்க கடைக்கு வந்தா மலை போறியா கம்பெடுத்து அடிக்கிட்டா. அவன் சேட்டை பண்ற பையன் என்ன செய்வான்? கொடுத்தாதான் அழ ஆரம்பிச்சிட்டானா. கடையை விட்டு கீழே இறங்கி வந்து அந்த பையனை பிடிச்சி அப்படி கடை கதவை திறந்து வெளியே அப்படி தூக்கி வீசிட்டாராம். கடவுளை கேட்டு இங்க வந்திருக்கான். ஒரு அது எவ்வளோ சொல்லிட்டு ஒரு ரூபாய்க்கு கடவுள் தெரியல. உடனே இப்ப கீழே உழவும் இந்த கடைக்கு முன்னால போய் கீழே ஒரு கார் வந்து அப்படி நின்றுட்டான், அடிக்கிற மாதிரி வந்துட்டு இன்னும் பிரேக் போட்டாச்சு. இந்த கார்ல உள்ள ஒரு இறங்கி வந்து, தம்பி உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக உன்னைய இங்க அடிக்கிறாங்க? ஐயா அந்த கடையில போய் என்ன கேட்ட ஒரு ரூபாய்க்கு கடவுளை கேட்டேன், சின்ன சின்ன கடையில கேட்டேன் கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த பெரிய கடையில இந்த மால்ல வந்து ஒரு ரூபா கொடுத்த கடவுளை கேட்டா கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க. உனக்கு இங்க வாப்பா, கடவுள் தானே வேணும், இங்க வா, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டேன். எதுக்காக கடவுள் ஒரு ரூபாய்க்கு தேடுற? எல்லாரும் கோயில தேடுவாங்க, அங்க தேடுவாங்க, நீ ஒரு ரூபாய்க்கு ஏன் தேடுற அப்படின்னு சொன்னா சொன்னா எங்க அம்மா ஆஸ்பத்திரியில சாவக்கூடிய தருவாயில சீரியஸா இருக்காங்க, எப்ப செத்து போவாங்கன்னு தெரியல. டாக்டர் சொன்னாங்க எவ்வளவு நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம், ட்ரீட்மெண்ட்லாம் ஒர்க் அவுட் ஆகல, வேலை செய்யல, அதனால யார்கிட்ட வேண்டிக்க, யார்கிட்ட வேண்டிக்கணும்? கடவுள்கிட்ட வேண்டிக்கிறீங்க. கடவுள்கிட்ட தான் வேண்டுற, கடவுளை பார்த்தா தானே போய் வேண்ட முடியும். அதனால என்கிட்ட எவ்வளவு இருக்கு, நிறைய பணம் இல்லை, ஒரு ரூபா தான் இருக்கு. அந்த கடையில போய் ஒரு ரூபாய் கடவுள் கேட்டா இல்லைன்னு சொல்றாங்க. அந்த பெரிய மால்ல என்ன கடவுளை கேட்டா இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப என்ன செய்யணும் உனக்கு? எங்க அம்மாவை குணப்படுத்தணும் அப்படிதானே, இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் எடுத்தாராம். பேப்பர் எடுத்து பேனால எழுதினாராம். எழுதி உங்க டாக்டர்கிட்ட போய் கொடுங்க. ஏன்னா எந்த ஆஸ்பத்திரி கேட்கும் பொழுது அவங்க குறிப்பிட்ட ஆஸ்பத்திரி சொல்றேன், இந்த ஆஸ்பத்திரி தான் எங்க அம்மாவை வச்சிருக்கு, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஆஸ்பத்திரி பெரிய ஓனரே யாரு? பெரிய டாக்டரு. இந்த கார்ல வந்து இறங்குனவர் தான். அவர் சொன்னாரு, என்னுடைய ஹாஸ்பிட்டல்ல அவங்களோட டாக்டர்கிட்ட போய் நான் கொடுத்தேன்னு சொல்லி கொடு, உடனே எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிடுவாங்க, சிகிச்சை கொடுப்பாங்கன்னு சொல்லி அந்த கடிதத்தை கொடுத்த உடனே அந்த பேப்பரை கொடுத்த உடனே அவங்ககிட்ட எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து என்னென்ன செய்யணுமோ ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய எல்லாம் பண்ணி அவருக்கு அந்த அம்மாவுக்கு நல்ல சுகம் கிடைச்சுதான். அன்புக்குரியவர்களே, அந்த சின்ன பையன் கடவுளை யார் ரூபத்துல பாக்குறான்? அந்த டாக்டர் ரூபத்துல, மருத்துவ ரூபத்துல. அப்ப கடவுளை தேடுறவங்களுக்கு மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் என்ன சொல்லுது? கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் தேடுங்கள் கண்டு. அப்போ கடவுளை தேடுனா இல்லையா? அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு ரூபாய்க்கு தேடணுமா, கோயில் போய் பட்டுச்சேலை கட்டிட்டு போய் முழங்கால் படி ஜெபிக்கணுமா, கோட் ஷூட் பேண்ட் போட்டு போகணுமா, வேஷ்டி கட்டிட்டு போகணுமா, இல்ல வெறும் ட்ரௌசர் போட்டு போகணுமான்னு தெரியல. அவருடைய விசுவாசம், அவருடைய நம்பிக்கை என்னது? கையில என்ன இருந்துச்சு? ஒரு ரூபா விளையாட்டுத்தனமா தான் இப்ப கேட்கிறேன், கடவுளை பார்க்கணும். அப்படி கடவுளை பார்த்தா என்ன கேட்கணும்? எங்க அம்மாவுக்கு சொல்லுங்க, எங்க அம்மாவுக்கு சுகம் கிடைக்கணும்னு சொல்லி அந்த ஒரு விடாப்பிடியம் அவனை தூக்கி அடிச்சாலும் திட்டுனாலும் போகவே இல்லை. எப்படியாவது நான் கடவுளை பார்த்துருன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் தேடின ஒரே காரணத்தினால கடவுளே அந்த டாக்டர் உருவத்துல வந்து அவங்க அம்மாவுக்கு நல்ல சுகத்தை கொடுத்தாராம். அன்புக்குரியவர்களே, இன்று நீங்கள் மனிதரை பிடிப்பவர்களாக சொல்லக்கூடிய ஒரே காரணமே, இன்னைக்கு நிறைய பேர் நிறைய பேர் என்ன செய்றாங்க, தீமையான காரியத்திலெல்லாம் மாறி போயிட்டு இருக்காங்க. ரெண்டு வகையா பார்க்கலாம் மனுஷனை பிடிக்கிறது. ஒன்று, எப்படி மனிதனை தீமையான காரியங்களுக்காக மனுஷனை பிடிக்கிறாங்க. மற்றொன்று, நன்மையான காரியங்களை பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். தீமையான காரியங்கள் எடுத்துக்கிறோம். இன்னைக்கு சில பள்ளியிடத்துல போற டிவியில செய்தி வருது, பேப்பர்ல செய்தித்தாளெல்லாம் வருது. என்ன வருது? யாராவது ஒரு ஸ்கூலுக்கு போறக்கூடிய பிள்ளைகளை பிடிச்சிட்டு போறாங்க, அப்படிதானே? பிடிச்சிட்டு போன் அடிச்சு உங்க பையனை நாங்க பிடிச்சி வச்சிருக்கோம், அஞ்சு லட்சம் கொடுத்தாதான் விடுவோம். மனுஷனை எப்படி பிடிக்கிறான் பாருங்க. எதுக்காக? தன்னுடைய சுயநலத்துக்காக அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சொல்லி மிரட்டுறது. இன்னும் ஒரு சில பெண் பொம்பளை பிள்ளைகளை என்ன செய்ய பிடிச்சி விபச்சார தொழிலுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்க. இன்னைக்கு வெளி மாநிலத்துக்கு பொம்பளை பிள்ளைகளை பிடிச்சிக்கிட்டு தவறான வழியை பயன்படுத்தி தீமையான காரியம் செய்வதற்காக பிடித்து போறது பேப்பர்லையும் தொலைக்காட்சியிலையும் பார்க்கிறோம். இன்னும் ஒரு சில பிள்ளைகளை இந்த கிட்னியை கலாவாடுற களவாடுறதுக்கு அல்லது கண்ணை உருவருக்கு வெட்டி எடுக்கிறதுக்கு பிள்ளைகளை பிடிச்சிட்டு போறாங்க. நமக்கு தெரிய மாட்டேங்குது, நம்ம செய்தியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சிலரை பிச்சை எடுக்க வைக்கிறதுக்கு கையால போய் பிள்ளைகளை பிடிச்சி போய் கையால வெட்டி விட்டுறாங்க. ஏம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா அப்படிதானே கேட்பாங்க. அப்ப பிச்சை போடுறதுல கிடைக்கக்கூடிய பணத்தை இவங்க சுருட்டிட்டு போறதுக்காக இப்படி பிள்ளைகளை பிடிக்கிற மனுஷனை இப்படிலாம் தீமையான காரியங்களுக்காக ஒரு சிலர் என்ன செய்றாங்களாம், பிடித்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். இப்ப நன்மையான காரியத்தை இருக்கிறோம். அப்ப நன்மையான காரியத்தை இயேசு இயேசு எதுக்காக சொல்றாரு? மனுஷனை பிடினா யார் யாரெல்லாம் தவறான வழியில குடிச்சுக்கிட்டு கும்பலா இருக்கணும் அவங்களுக்கு போய் நீங்க ஆறுதல் சொல்லி மனம் மாறி அவர்களை திருத்த வேண்டும். ஒரு சிலர்லாம் ஆஸ்பத்திரியில இருப்பாங்க, ஐயோ நாளைக்கு ஆப்ரேஷன் பயமா இருக்கு, யாராவது எனக்காக ஜெபிக்க மாட்டாங்களா, நான் கைவிடப்பட்டேன், என்னுடைய நான் கணவனை இழந்தவன் அல்லது மனைவி இழந்தவன், எனக்கு ஆதரவற்று யாருமே இல்லைன்னு சொல்லும் பொழுது யார் அந்த கடவுள் ஈஸ்வரர் இயேசு என்ன சொன்னாரோ மனிதரை பிடிப்பவன் சொன்னாரோ அந்த மனுஷங்களை பிடிக்கிற எதுக்கு? அவங்கள நற்செய்தியை கொண்டு போய் அந்த இடத்துல ஆறுதல்படுத்துறதுக்கு. கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறாரு, தைரியமா இருங்க அப்படி சொல்லக்கூடிய யார் போவா? யாருமே போக மாட்டாங்க. அப்ப கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதனாலதான் இயேசு என்ன சொல்றாரு, இன்று முதல் நான் உன்னை மனிதனை பிடிப்பவனா மாத்துவேன். என்ன அர்த்தம்? பேதுரு என்ன செய்றாரு? ஒவ்வொரு இடத்துக்கா சென்று ஆண்டவர் வார்த்தையை அறிவிச்சு ஆறுதல் சொல்லி குணப்படுத்தி நல்ல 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 காரியங்கள் செய்வதற்காகத்தான் மனுஷனை பிடிக்கன்னு சொல்லக்கூடிய அர்த்தமாக நாம் புரிந்து கொள்கிறோம். இன்னைக்கு நாம் ஒவ்வொருவரையும் என்ன செய்றோம், மற்றவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய பிள்ளைகளாக அல்லது மற்றவங்களுக்கு நன்மையான காரியம் செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாற்றுவதற்காக இன்றைக்கு ஞானஸ்தானத்தின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் மனுஷனை பிடிச்சு நம்மளெல்லாம் கடவுளை நினைச்சிருக்காரு, பிடிச்சிருக்கிறாரு. அப்போ இப்ப நம்ம சின்ன பிள்ளைகிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். தூங்க மாட்டீங்க, நல்லா தூங்காம இருக்கீங்களே. ஒரு கேள்வி கேட்கலாமா? கேட்கலாமா? என் பிள்ளைகள் நல்லா ஸ்மார்ட், பதினிப்பாறை பிள்ளைகள்லாம் ஸ்மார்ட் பிள்ளை. ரெடி? இந்த கையில காந்தம் இருக்கு. இந்த கையில என்ன இருக்கா? காந்தம் இருக்கு. இந்த கையில குண்டூசி ஆணிலாம் வச்சிருக்கேன். ரெண்டையும் பக்கத்துல போனா என்ன நடக்கும்? கடிச்சு திங்குமா? இழுக்குமா? கயிறு இருக்க போட்டி மாதிரி இழுக்குமா? இல்ல. அப்ப என்ன செய்யுமா? என்னது? ஒரு பிள்ளை ஒரு பிள்ளைன்னு சொல்லுங்க. ஒட்டிக்கிறோமோ? ஆ ஆ இழுக்கும். இழுக்கும். கயிறு போட்டு நூல் போட்டு இழுக்கும். அப்படியா? அப்படி இல்லையா? என்ன செய்யும்? நம்ம பிள்ளைகள் அழகா சொல்றாங்க. பெரியவங்க அழகா பதில் சொல்லிட்டீங்க, உங்க பதில் கரெக்டு. நம்ம பிள்ளைகள்ட்ட கேட்போம். ஈர்க்கும். அப்படியா? சரியா? ஆஹ், சரியான பதில். கை தட்டிடுமா என் பிள்ளைகளுக்கு? ஆஹ், அப்போ ஒரு காந்தத்துல ஈர்க்கக்கூடிய சக்தி, சரியா? அது ஈர்க்கக்கூடிய சக்தி அதுகிட்ட இருக்கு, அதை பயன்படுத்தணும். நான் காந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஈர்க்கக்கூடிய ஊசி எங்க இருக்கோ, இரும்பு துண்டுல இருக்கோ, எங்கெங்கெல்லாம் கொண்டு போய் டக்குன்னு ஒட்டிக்கிறோம், அப்படித்தானே? அப்ப ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவருக்குமே அந்த ஈர்ப்பு சக்தியை கொடுத்திருக்கிறாரு. நம்முடைய ஏய் இவங்களை பாரு, கத்தோலிக்க கிறிஸ்தவங்களாம் நல்லா எப்ப பார்த்தாலும் சண்டை போடாம அமைதி ஒற்றுமையா வாழ்றாங்க. அந்த அக்கட போய் நம்ம ஏதாவது மனசுக்கு ஆறுதலான வார்த்தை சொன்னா நமக்கும் நல்லா பேசுறாங்க. எனக்கு மனக்கவலையோட போனேன், எனக்கு ஆறுதலான, இது பேர் ஒரு ஈர்க்கக்கூடிய தன்மை. நம்முடைய அன்பு, பாசம், பிறருக்கு உதவி செய்து போன்ற
இதய காணிக்கை, இரவாத காணிக்கை, இறை மனித உறவின்.
நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவிருந்தை அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறை அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் திருத்ததற்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதி மட்டுமே அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஒருவருக்கொருவர் கரங்களை குவித்தவாறு கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கமையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கமையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும், எமக்கு அமைதி அருளும்.
போமாக. அன்புமிக்க இறைவா, விண்ணக உணவை உட்கொண்ட நாங்கள் உமது கனிவை வேண்டுகின்றோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று. நாளைக்கு திருப்பலி இருக்காதுங்க.
உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா. மகனை நடமாட வைத்தார், கடல் மீது தவித்த கப்பலை காத்தார். குணமான மகனை நடமாட வைத்தார், கடல் மீது தவித்த கப்பலை காத்தார். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தார், பொருள் கொண்ட சீமோன் உன் பாதம் சேர்ந்தார், பொருள் கொண்ட சீமோன் உன் பாதம் சேர்ந்தார். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா.